நீ சூத்திர ஓரமா உட்காரு, வேணும்னா எங்க பார்ப்பனர்ல யாரையாவது ஒருத்தரை ராஜாவாக்கிட்டு நீ அவர்கிட்ட தளபதியா வேலை பாரு அப்படின்னு சிவாஜிக்கே அல்வா கொடுத்த குரூப் இது. மோடி ஏமாத்திரம். நீ எங்க வேணா போ, எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போ, ஆனா நீ எனக்கு கீழே தான் இருக்கணும். அப்படி இருக்கும் வரை உன்னை விட்டு வைப்போம். தேசிய அளவில் உள்ள எதிர்ப்பு இல்லை, இது பார்ப்பனியத்தின் எதிர்ப்பு. நேரடியாகவே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தான் பூரி சங்கராச்சாரியார் நேராகவே சொல்லிட்டாரு, அவர் ராமர் சிலையை தூக்கிட்டு வருவாரு, நாங்க அதை பார்த்து கை தட்டிட்டு நிக்கணுமா? நீங்க ராமராகவே இருந்தாலும் ஒரு பார்ப்பனர் சொன்னா தேடி போய் சம்புகனை வெட்டி கொண்டுட்டு தான் வரணும், வேற வழியே கிடையாது. மோடி என்ற பிம்பத்தை உடைக்கவே முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பிம்பத்தை அவர்களே உடைப்பார்கள். யாரு? பார்ப்பனர்களே உடைப்பார்கள். மோடியாவது டேடியாவது வேஸ்ட்டு, இது இதெல்லாம் விட்டு வைக்க முடியாது அப்படி இப்படின்னு அவர் ஏற்கனவே பதிவு கண்டனத்தை பதிவு பண்ணிட்டாரு. சாபமே விட்டாங்கன்னு கூட சொல்லலாம். வயிறு எரிஞ்சு நாசமா போ, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. மோடியை காலி பண்ணாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அந்த அதிகாரத்தை நாங்க விட முடியாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. India is not a Hindu country. India வந்து ஒரு இந்து மத பண்டிகையை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல
எடப்பாடி எனக்கு வந்து கால் வலி இருக்குது, அதனால நான் போனாலும் தான் போவேன், போற விருப்பம் இருக்கிறவங்க போங்க, இப்படி ஒண்ணு சொல்லியிருக்கிறார்.
சொருவி இருக்கிற ஆப்புகளே ஏராளம் ஏராளம்னு இருக்கும்போது தானா போய் இன்னொரு ஆப்பை எதுக்கு நம்மளும் சொருவிக்கணும், வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சிருந்திருக்கலாம். இந்த ராமர் கோயில்ன்றது வந்து வட இந்தியால வேணா ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கலாம், தமிழ்நாட்டுல சின்ன சலசலப்பு கூட வராது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ராமர் கோயில் விவகாரம் வந்து பிஜேபிக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம், அவங்க ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப அந்த கோவில்ல மோடியே வந்து ராமர் சிலையை, ராம் லல்லா குழந்தை ராமரை கொண்டு போய் பிரதிஷ்டை செய்ய போகிறார், கும்பாபிஷேகம் நடக்க போகிறது, இப்படி அவங்க களை கட்டிக்கிட்டு இருக்குது. பல இடங்கள்ல அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு, இன்விடேஷன் கொடுக்கறது, அதுல டீயை மறந்துட்டாங்க அப்படிலாம் விமர்சனங்கள் வந்து கொண்டு ஆமா இன்விடேஷன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
மறந்துட்டாங்க, இன்விடேயன்.
இப்ப அதெல்லாம் தாண்டி சில சாமியார்கள், குறிப்பாக அவர்கள் சனாதனத்தை பின்பற்றக்கூடிய மடங்களை நடத்தக்கூடிய சாமியார்கள், ஏற்கனவே வந்து பூரி சங்கராச்சாரியா அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். ராமர் சிலையை வந்து மோடி தூக்கி கொண்டு வைப்பாரு, அதை பார்த்து நான் வந்து கை தட்டிக்கிட்டு இருக்கணுமா, என்ன இருந்தாலும் பிராமணன் பிராமணன் தான், சூத்திரம் சூத்திரம் தானே அவர் சொல்லிட்டாரு. இப்போ ஊபி சாமியார் ஒருத்தர் வந்து அதை அவரும் ஆப்போஸ் பண்ணியிருக்கிறார்.
ஜோதிர் பீடம்
ஹிந்து பத்திரிகையில அது ஒரு கட்டுரையாவே வந்து போட்டுக்கிறாங்க. தேசிய அளவுல வந்து இந்த எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன?
இது தேசிய அளவில் எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு நீங்க சொல்றது வந்து தப்பு. தேசிய அளவில் உள்ள எதிர்ப்பு இல்லை, இது பார்ப்பனியத்தின் எதிர்ப்பு. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
பார்ப்பனியத்தை பாதுகாக்கக்கூடிய கட்சி தான் பிஜேபின்னு சொல்றீங்க.
ம்
இப்போ பார்ப்பனர்களே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது எப்படி பொருத்தமா இருக்குது? முரண்பாடா இல்லையா?
அதுதாங்க. இப்போ சிவாஜி வந்து தன்னை இந்து மன்னர் அப்படின்னு தான் அறிவிச்சாரு. என்ன செஞ்சாங்க பார்ப்பனர்கள்? நீ இந்துவா வேணா இருந்துக்கோ, ஆனா மன்னர்லாம் நீ ஆக முடியாது தம்பி, உன் இடம் வேற, நீ சூத்திர ஓரமா உட்காரு, வேணும்னா எங்க பார்ப்பனர்ல யாரையாவது ஒருத்தரை ராஜாவாக்கிட்டு நீ அவர்கிட்ட தளபதியா வேலை பாரு அப்படின்னு சிவாஜிக்கே அல்வா கொடுத்த குரூப் இது. மோடி ஏமாத்திரம். சிவாஜி அழிஞ்சதே யாராலங்க? அவராலேயே அவர் அழிஞ்சு போனாரா? அவுரங்கசீபால அவர் அழிஞ்சாரா? யாராலையும் அழியல. அவர் அழிந்தது, சிவாஜியின் சாம்ராஜ்யம் சிதைந்தது பார்ப்பனர்களால் தான். பார்ப்பனர்களை பொறுத்தவரை ரொம்ப தெளிவான சிந்தனை என்னன்னா, நீ எங்க வேணா போ, எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போ, ஆனா நீ எனக்கு கீழே தான் இருக்கணும். அப்படி இருக்கும் வரை உன்னை விட்டு வைப்போம், இல்லை அப்படின்னு சொன்னா உன்னை காலி பண்றதுதான் எங்களுடைய முதல் வேலை. இந்த ராமர் கோயில் கட்டும்போது நான் கூட முதல்லலாம் வருத்தப்பட்டேன், என்னடா இப்படி ராமர் கோயில் அது இதுன்னு அட்டகாசம் பண்ணிட்டு திரியிறாங்க அப்படின்னு. என்னைக்கு வந்து மோடி வந்து நான் தான் அந்த சிலையை தூக்கிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரோ அன்னையிலேருந்து நான் பயங்கர குஷி ஆயிட்டேன்.
கட்சிக்கு அது செல்வாக்கை பெற்றுத்தரும், அடுத்த தேர்தலுக்கு அது வந்து பலனை பெற்றுத்தரும், இப்படி ஒரு கணக்கு பிஜேபிக்கு இருக்குது. ஆனா பார்ப்பனர்களுக்கு சனாதனம் அழியுது, இப்ப சனாதனத்தை காப்பாற்றுகிறேன் என்று சொல்ற கட்சியே அதன் தலைவரே சனாதனத்துக்கு எதிராக வராரு அப்படின்னும் போது அவங்க சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம புழுங்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு விமர்சனம் வருது.
அவங்க புழுங்கிட்டுலாம் இல்லைங்க, நேரடியாகவே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தான் பூரி சங்கராச்சாரியார் நேராகவே சொல்லிட்டாரு, அவர் ராமர் சிலையை தூக்கிட்டு வருவாரு, நாங்கள் அதை பார்த்து கை தட்டிட்டு நிற்கணுமா? எங்களெல்லாம் பார்த்தா கேணையம் மாதிரி தெரியுது அவங்களுக்கு. நீ சூத்திரன், உன் இடத்தை மறந்து விட்டாய். அதை மட்டும் என்னைக்குமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்க ராமராகவே இருந்தாலும் ஒரு பார்ப்பனர் சொன்னா தேடி போய் சம்புகனை வெட்டி கொண்டுட்டு தான் வரணும், வேற வழியே கிடையாது. அப்போ ராமருக்கே அதான் நிலைமை அப்படின்னு சொன்னா அந்த ராமர் கோயில்ல கொண்டு போய் சிலையை வச்சா மோடியை விட்டுருவாங்களா? நாங்கள் அதான் நான் சொன்னேன், இந்த கோயில் கட்டுறாங்கன்னு உடனே நான் பயங்கர குஷி ஆயிட்டேன். ஏன்னா மோடி என்ற பிம்பத்தை உடைக்கவே முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பிம்பத்தை அவர்களே உடைப்பார்கள். யாரு? பார்ப்பனர்களே உடைப்பார்கள். ஏன்னா அவங்களால அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. ஏற்கனவே சுப்பிரமணிய சாமி எல்லாம் தூங்காம இருப்பாருங்க. இன்னைக்கு தேதி வேற தூங்கி இருக்க மாட்டாரு அவரு. இவன் சிலையை தூக்கிட்டு வந்துட்டான்னா என்ன பண்றது என்ன பண்ண, ஏன்னா இந்த மற்ற பார்ப்பனர்கள்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. நேரா சுப்பிரமணிய சாமியை போய் பார்த்துருப்பாங்க, மாமா கேட்டேனோ அவா தூக்கின்னு வரவாலாம், அப்ப நம்மெல்லாம் எதுக்கு இருக்கிறோம், நம்மெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்காக இருக்கிறோம், சாஸ்திரம் என்ன ஆகுறது, சம்பிரதாயம் என்ன ஆகுறது, ஆச்சாரம் என்ன ஆகுறது அப்படின்னு போய் சுப்பிரமணிய சாமிகிட்ட ஏற்கனவே ஓதி முடிச்சிருப்பாங்க. சுப்பிரமணிய சாமி அதுக்கு ஒரு ட்வீட்டும் போட்டார் ஆல்ரெடி. அவர் ட்வீட் போட்டு ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரமா பத்து நாள் ஆகுது போட்டு, மோடியாவது டேடி வேஸ்ட்டு, இது இதெல்லாம் விட்டு வைக்க முடியாது அப்படி இப்படின்னு அவர் ஏற்கனவே பதிவு கண்டனத்தை பதிவு பண்ணிட்டாரு. ரெண்டு சங்கராச்சாரியார் சொல்லிட்டாங்க, சாபமே விட்டாங்கன்னு கூட சொல்லலாம். வயிறு எரிஞ்சு நாசமா போ, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க.
அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னாலும் ரொம்ப நாசுக்கா சொல்றாங்க. கோயில் கட்ட முடிய கட்டி முடியல, அரை குறையா இருக்குது, இன்னும் முடியறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க வந்து கோயில் உள்ள போய் சிலையை வச்சாலும் கூட மறுபடியும் வந்து தீட்டு கழிக்கணும், கும்பாபிஷேகம் பண்ணணும்லாம் சொல்றாங்களே.
அதைத்தாங்க சொல்றாரு. இந்த கும்பாபிஷேகம்ன்றதே என்ன, எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஏதோ திறப்புலான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஆக்சுவலா என்னதுங்க, இந்த கோயிலை கட்டியவர்கள் எல்லாம் சூத்திரர்கள். சூத்திரர்கள் தொட்ட அந்த இடம் தீட்டாயிடுச்சு. தீட்டை கழிப்பதற்கு தான் பேரு கும்பாபிஷேகம் அப்படின்னு அவங்க பண்றாங்க. இன்னும் இவ்வளவு எதுங்க, நம்ம மக்களே எடுத்துங்க, எத்தனையோ பேரு பொங்கல் தீபாவளினா புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு மங்களகரமா மஞ்சள் வைப்பா, மஞ்சள் மஞ்சள் தடவி அப்புறமா ட்ரெஸ்ஸா போடு அப்படின்னு.
ஆமா, சாமியை கும்பிட்டு மஞ்சள் வச்சு
இது யாரை பார்த்து நம்ம கத்துக்கிட்டோம்? பார்ப்பனர்களை பார்த்து தான் கத்துக்கிட்டோம்.
அது மங்களகரமானது.
அது மங்களகரமானது இல்லை. பார்ப்பனர்களை பொறுத்தவரை அது சூத்திரன் தச்ச துணி. அந்த துணி தீட்டாகி போச்சு. கடையில இருந்து வாங்கிட்டு வரும்போதே அது தீட்டாக தான் இருக்குது அந்த துணி. வீட்டுல வந்து தீட்டு கழிப்பதற்காக மஞ்சள் தடவுறது. இது சட்டையில த மஞ்சள் தடவுனா அது சட்டைக்கு தீட்டு கழிப்பது, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணா அந்த பில்டிங்க்கு தீட்டு கழிப்பது. ஸோ இப்போ இவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க, கொண்டு சிலையெல்லாம் வச்சிடுறீங்க, எங்களுக்கு பிடிக்காது, ஒரு சூத்திரன் வந்து உள்ள கொண்டாந்து சிலையை வைக்கிறான், இதை பார்த்துட்டு வேற சும்மா இருக்க சொல்றியா இல்லை கைத்தட்ட சொல்றியான்னு வேற கேட்டு முடிச்சாச்சு, கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கட்டட வேலைகள் தொடங்கும். அப்ப மறுபடியும் கோயில் தீட்டாயிடும். அப்ப தீட்டான கோயிலுக்குள்ள எப்படி பூஜை பண்றது? கோயிலே தீட்டாகி போச்சு, அதுக்குள்ள போய் எப்படி ஐயர் பூஜை பண்ணுவாரு? அவங்க தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்களா, அனைத்து சாதியினர் அர்ச்சகராகி உள்ள வந்துட்டாங்கன்னா நாங்க ஆவாகனம் பண்ணி சாமியை வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவோம் அப்படின்னு.
இல்லைனாலும் கூட ஒரு பார்ப்பனர் அல்லாதார் வந்து சிலையை தொட்டா சாமி வந்து வெளியேறிடுவாரு, ஓடி போயிடுவாரு, செத்து போயிடுவாங்க, சாமி செத்து போயிடும், அதுல அந்த சிலைக்கு சக்தி போயிடும், நாங்க வந்து பவர் கொடுத்து வச்சிருக்கோம் சிலைக்கு, அந்த பவர் எல்லாம் வெளியே போயிடும்லாம் சொல்றாங்களே.
ஆண்டாண்டு காலமாக அர்த்தமில்லாத ஒரு செத்த மொழியில ரைம்ஸ் சொல்லிக்கிட்டு கேட்டா மந்திரம் மந்திரம்னு இருக்கிறாங்க. இதையும் மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதுதான் வேடிக்கையா இருக்குது.
ராமர் சிலையை மோடி தொட்டால் சாமி வெளியேறிடுமா, பவர் போயிருமா?
ராமருக்கு பவர் போயிடும். ஆமா, இவர்களை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிள் என்னன்னா, ராமரை மோடி தொடக்கூடாது. அதுக்கு அவர்கள் எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. பார்ப்பனர்களை வந்து ரொம்ப குறைச்சி எடை போடுறீங்க, எதை வேணா விட்டு கொடுப்பாங்கங்க. அந்த மதத்தின் மீதான ஆளுமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அது ஒண்ணுதான் அவர்களோட பவர். நல்லா யோசிச்சு பாருங்க, கோயிலில் போய் சாமி கும்பிட போறவங்க யாரெல்லாம் போறாங்க? ஐஏஎஸ் படிச்சவங்க போறாங்க, ஐபிஎஸ் படிச்சவங்க போறாங்க, டாக்டருக்கு படிச்சவங்க போறாங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு போறாங்க, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமரா இருக்கு, எவன் எல்லாம் என்னெல்லாமோ அதிக என்ன படிச்சவங்க எல்லாரும் அங்கே போறாங்க. ஆனா அங்க போயிட்டு யாரை பார்த்து சாமின்றாங்க?
பார்ப்பனரை பார்த்து தான் சாமி.
நீங்க அப்படி பார்க்க கூடாது. நான் படிப்பை பத்தி பேசும்போது நீங்களும் படிப்பை பத்தி பேசணும். இவங்கெல்லாம் யாரை போய் பார்த்து சாமின்னு கூப்பிடுறாங்க? எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆன ஒருத்தனை போய் சாமின்னு கூப்பிடுறாங்க. அந்த கோயில் பூசாரி என்ன சமஸ்கிருதத்துல பிஹெச்டி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு அங்க கோயில்ல பூஜை பண்ற வேலைக்கு. அவர்களை பொறுத்தவரை ரொம்ப சிம்பிளுங்க. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு பார்ப்பன இளைஞன் வந்து பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு ஏதாவது ஒரு கம்பெனியில் யாராவது ஒரு அத்திம்பேர் வந்து ஒரு கிளார்க் வேலையாவது வாங்கி கொடுத்துருவாரு. ப்ளஸ் டூலாம் பாஸ் பண்ணியிருந்தாருன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சூப்பர்வைசர் வேலை வாங்கி கொடுத்துருவாரு. ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தாருன்னா கூட போதும், ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியில் எங்கேயாவது ஒரு இடத்துல மேனேஜர் வேலையே வாங்கி கொடுத்துருவாங்க. அப்போ இவங்கெல்லாம் ஏன் இங்கே வராங்க? இந்த பூசாரிகள்லாம் இவங்கெல்லாம் என்ன கூகுள் டிரைவ்ல இருந்து டவுன்லோட் பண்ணியா கொண்டு வந்தாங்க? இவன் பூரா எட்டாம் கிளாஸ் கூட பா பாஸ் பண்ணாத, ஒண்ணுமே படிக்காத, படிப்பறிவு இல்லாத தற்கூரிகள். அவனை கையெழுத்து கூட ஒழுங்கா போட தெரியுமான்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கும். இப்படி படிப்பறிவே இல்லாத ஒருவனை இந்த மக்கள் சாமி சாமின்னு கூப்பிடுறாங்க. போய் கேட்கும்போது என்ன, சாமி விபூதி கொடுக்கும் அப்படின்னு தானே போய் கேட்கறாங்க.
வேதம் படித்திருக்கிறார்கள், சாஸ்திர சம்பிரதாயங்கள் படிச்சிருக்கிறார்கள், ராமாயணம் மகாபாரதம் கரைச்சி குடிச்சிருக்கிறாங்க, ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்களை படிச்சிருக்கிறோம்.
எந்த வேதம் படிச்சிருக்காங்க? இல்ல, என்ன வேதத்தை படிச்சிருக்காங்க? அதெல்லாம் படிச்சிருந்தா அவங்க எல்லாம் வேற. இவங்கெல்லாம் எட்டாம் கிளாஸ் ஃபெயிலுங்க. இவனுக்கு அந்த ஒரு மந்திரத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது.
வேள்வி நடத்துறவங்க வேற, பூசாரிகள் வேறயா?
பூசாரிகள்லாம் வேற. அந்த வேள்வி நடத்துற மந்திரம்லாம் ஒரு மந்திரமும் தெரியாது. ரெண்டும் வேள்வி நடத்துறவனுக்கே முதல்ல அந்த மந்திரம்லாம் தெரியாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தங்க தன்னுடைய சொந்தக்காரன் ஒருத்தன் ஒரு பெரிய கம்பெனியில மேனேஜரா உட்காந்துருக்கிறான், நம்ம மட்டும் இங்க ஒரு கொண்டையை போட்டுட்டு கோயிலில் உட்காந்து மணி ஆட்டிட்டு இருக்கிறோமே அப்படின்னு யோசிக்க மாட்டானா? யோசிப்பான். ஏன் அதை போக முடியலன்னா இவன்கிட்ட படிப்பறிவு இல்லை. முதல்ல நான் திரும்ப திரும்ப சொல்ல விருப்பப்படுற விஷயம் என்னன்னா, நீங்க கோயிலில் பார்க்கக்கூடிய அந்த பூசாரிகள் எல்லோரும் கல்வி அறிவு இல்லாத, படிப்பறிவு இல்லாத தற்குறிகள். எட்டாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாதவன். இப்பதான் பாத்தீங்கன்னா அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம்ன்றதுல வந்து கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கு? குறைந்தபட்சம் எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்கு. ஏன்னா அது கூட பாஸ் பண்ணாதவன்லாம் அங்க உள்ள உட்காந்துருக்கிறான் அப்படின்றதும் ஒரு பார்வையா நீங்க பாக்கணும். அப்போ இது எதுக்காக இதை சொல்றேன்னா, இந்த எட்டாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாதவன், இப்படி எட்டாம் கிளாஸ் கூட படிக்காத ஒருத்தன் கா ஒருத்தன் முன்னாடி பவ்யமா கையை கட்டி நிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த மதத்தின் மூலமாக ஒரு ஆதிக்கத்தை செலுத்த முடியுது, ஒரு அதிகாரத்தை செலுத்த முடியுது. ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, சர்வர் யாரோ ஒரு பையன் நிக்கிறான், அவனை பார்த்து சாமி கொஞ்சம் சாப்பாடு போடுவோம் அப்படின்னு கேட்குறீங்களா?
இல்ல.
இல்லை ஒரு பைக் மெக்கானிக் ஷாப்புக்கு போறீங்க, அங்கே ஒரு ப பதினேழு பதினெட்டு வயசு பையன் ஒருத்தன் ஸ்கூல் கூட முடிக்காம உட்காந்து பைக்கை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் சாமி கொஞ்சம் இந்த பைக்கை ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறீங்களா? ஆனா பார்ப்பனர்களை மட்டும் எப்படி எட்டாம் கிளாஸ் படிக்காதவனு சாமின்றீங்க? மதம் என்ற பெயரில் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அதிகாரம், அந்த அதிகாரத்தை அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அது பிரதமராக இருந்தாலும், பிரதமர் மோடியை காலி பண்ணாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அந்த அதிகாரத்தை நாங்க விட முடியாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க.
காங்கிரஸ் கட்சி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, ராமர் கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம். இப்போ சோனியா காந்திக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க, அவரும் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியின் இதர தலைவர்களும் அவங்களும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட நிகழ்ச்சி, அதில் காங்கிரஸ் சார்பாக கலந்துக்கணும்னு அவசியம் கிடையாது, இது ஒன்றும் தேசிய நிகழ்ச்சி கிடையாது, ஆன்மீக நிகழ்ச்சி கிடையாது இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்போ இது வட இந்தியாவில் வந்து காங்கிரஸுக்கு பெரிய டேமேஜ் ஏற்படுத்துது.
டேமேஜ்லாம் ஆகாதுங்க. இது வந்து மோடியே சொல்லிட்டாருங்க, எல்லாரும்லாம் வராதீங்க, எல்லா வீட்டுல இருந்து சாமி கும்பிட்டுங்கன்னு தான் சொல்லி இருக்கிறாரு. எல்லாரும் வாங்கன்னு கூட சொல்லலையே.
இருந்தாலும் அவங்க சிலர் கூப்பிட்டுருக்குறாங்கல்ல, இப்போ எடப்பாடியை கூப்பிட்டுருக்குறாங்க, சீமானை கூப்பிட்டுருக்குறாங்க, பலரையும் கூப்பிட்டுருக்குறாங்க, பி வாசு கூட கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து இதை சாமி ரூம்ல வச்சு கும்பிட போறேன்லாம் சொல்றாரு. அப்போ அதை மதிச்சு போகக்கூடியவர்கள் இருப்பாங்கல்ல.
ஒரு அரசு நிகழ்வாக இருந்தால் ஏன் போல நீங்க அப்படின்னு கேட்கலாம்.
அரசாங்கத்துக்கும் மதத்துக்கும் என்னங்க சம்மந்தம்? ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதுவும் குறிப்பாக நம்ம கான்ஸ்டியூஷன் படியே India is a secular country, India is not a Hindu country. India வந்து ஒரு இந்து மத பண்டிகையை நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது முதல்ல. ரெண்டாவது, இது பிஜேபி, ஆர்எஸ்எஸ், விஹெச்பி, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் விஸ்வ ஹிந்து பரிஷத் தான் இதுல முன்னாடி நின்று இந்த விழா விழாவை நடத்திக்கிட்டு இருக்குது. இவங்க எல்லாருமே ஒரே கூட்டம், அவங்க மட்டும் தான் போவாங்க. இது அவங்களோட விழா தான், இது வந்து மக்களின் விழா கூட கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இதோட முடிஞ்சிருச்சு அவங்க மேட்ரு. மோடிக்கு சிலையை தூக்கிட்டு போவாரு, அவரை டார்ச்சர் பண்ணுவாங்க, அவரை காலி பண்ணுவாங்க. கோயில் இதோட க இதுக்கு மேலே கட்டுற வேலை நடக்க போறது இல்லை, இது அப்படியே அரை குறையா நிற்க போகுது. இப்படியே இதோட கணக்கு முடிஞ்சிடும். இந்த கணக்கு முடியறதுல நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மக்கள் முன்னாடி நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, ராமர் கோயில் வேணும்னு கேட்டீங்க, அதுக்காக பிஜேபியை கொண்டு வந்தீங்க, ராமர் கோயில் திறந்தாச்சு, உங்கள் கோரிக்கை நிறைவேறி விட்டது. நாட்டை முன்னேற்றணும்னா அவங்களால முடியாது, இந்தியா கூட்டணிக்கு வாங்க, நாங்க நாட்டை முன்னேற்ற வேலையை பார்க்குறோம். ராமர் கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டீங்க, கட்டியாச்சு, முடிஞ்சது. அடுத்தால சாப்பாடு வேணும்ல, வேலை வேலை வாய்ப்புலாம் வேணும்ல, அதுக்கெல்லாம் வேணும்னா இந்த பக்கம் வந்துருங்க, இனிமே நம்ம அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆஹ் அப்படின்னு சொல்லி தான் கூட்டு போகணும்.
இந்தியா கூட்டணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படி கூட்டு போவீங்க. ஆனா திமுகவுல இருந்து சேகர் பாபு சொல்லியிருக்கிறார், ராமர் கோயிலுக்கு போறவங்க விருப்பப்பட்டா நாங்க வந்து அவங்கள கூட்டு போறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்கிறார். நீங்க ஒரு மென் இந்துத்துவ கட்சின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்துத்துவ எதிர்ப்பு சிந்தனை கொண்ட திமுகவிலிருந்து ஒரு அமைச்சர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, இப்படி ஒரு விமர்சனம் வந்திருக்குது.
சேகர் பாபு என்ன திமுக காரங்களை கூட்டு போறேன் என்ன சொன்னாரு? திமுகவினரே யாரெல்லாம் ராமர் கோயில் போகணும்னு சொல்லுங்க, வாங்க நான் கூட்டு போறேன், ஏர்போர்ட் பஸ் ரெடி பண்றேன், ட்ரெயின்ல டிக்கெட் போடுறேன் என்ன சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. அவர் பொதுமக்களுக்கு சொல்றாருங்க.
இந்து அறநிலையத்துறை சார்பாக
இந்து அறநிலையத்துறை நம்ம ஒண்ணு வச்சிருக்கிறோம், அதுல நானும் தலைவரா இருக்கிறேன், நானும் அமைச்சரா இருக்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு விருப்பமாக இருந்தால் அந்த நேரத்தில் ட்ரெயின் கீனெல்லாம் ரொம்ப கூட்டமா இருக்குன்ற மாதிரி ஏதாவது பிரச்சனைகளா இருந்தா சொல்லுங்க, அதுக்கு வேணையா ஆவணம் செய்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். அப்ப இதே மாதிரி தானேங்க கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலம் போறதுக்கு வசதி வாய்ப்புகளை செஞ்சு கொடுக்குறாங்க, ஹஜ் யாத்திரை போறதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப அப்போ வந்து இஸ்லாமிய கட்சி ஆயிடுமா இல்ல கிறிஸ்தவ கட்சியா மாறிடுமா? திமுக என்பது வந்து தீகா கிடையாது, அதை நல்லா புரிஞ்சு, மக்களுக்கான கட்சி.
அது அனைத்து மக்களுக்குமான கட்சி.
அப்ப மக்களில் எல்லாரும் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. இப்ப இத இந்துக்களில் நீங்க வந்து இந்த கோயில் எனக்கு முக்கியம் அப்படின்னு தோணுச்சு, போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, போறதுக்கு வசதி பயண வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மியா இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா சொல்லுங்க, நம்ம ஏற்பாடு பண்ணுவோன்றாங்க. அது சொன்னதுக்கு இன்னொரு முக்கிய காரணம், அயோத்திக்கு ஒரே ஒரு ட்ரெயின் தாங்க வரும். அந்த ஒரு ட்ரெயின் வந்து நின்னதோட முடிஞ்சு போச்சு. அந்த ட்ரெயின் திருப்பி சாயங்காலம் கிளம்பி போயிடும். அந்த ரெண்டு நேரம் மட்டும் தான் அங்கே ட்ரெயின், அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஆளே இருக்கும். வேற டைம்ல அங்கே ஆட்களே இருக்க மாட்டாங்க. காசிலையும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரே ட்ரெயின் தான். அந்த ஒரு ட்ரெயின் அங்கே போய் நிற்கும், அந்த ஒரே ட்ரெயின் திருப்பி கிளம்பி வந்துடும். ஸோ ட்ரெயின் வசதிகளுக்காக அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். அவர் சொன்னது ஒன்றும் தவறெல்லாம் கிடையாது, தாராளமாக போ போகலாம் மக்கள்.
அரசியல் கட்சி தலைவர் என்ற வகையில் எடப்பாடிக்கும் அவங்க வச்சிருக்கிறாங்க.
எடப்பாடி போவாரு போவாருன்னு தான் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போனாரு, இந்த பக்கம் அயோத்தி போறாருன்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறார், எனக்கு வந்து கால் வலி இருக்குது, அதனால நான் போனாலும் தான் போவேன், போற விருப்பம் இருக்கிறவங்க போங்க, இப்படி ஒண்ணு சொல்லியிருக்கிறார். நானும் வரேன்னு சொல்லலாம், வரலன்னு சொல்லலாம், போனாலும் போவேன், கால் வலி இருக்குது, இதெல்லாம் ஏன் சொல்றாரு?
டேடியும் கோச்சிக்க கூடாது, மக்களும் கோச்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறார் அவரு. போகலன்னா டேடி கோச்சிப்பாரு, ஏன்னா மோடி தானே எங்க டேடிம்பாங்க. ஸோ அவர் கோச்சிக்க கூடாது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல ராமர் கோயிலுக்கெல்லாம் போறியா நீ அப்படின்னு பிராண்ட் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பக்கம் பயமா இருக்கு. அப்புறம்
சிறுபான்மை வாக்குகளுக்கு இப்பதான் முயற்சி பண்றாரு.
அவரே முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு.
எஸ்டிபிஐ கூப்பிட்டு வேற பாராட்டி இருக்கிறாங்க.
ஆமா, இப்போ இதெல்லாம் இருக்கும்போது நாம ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஏற்கனவே இருக்கு சொருவி இருக்கிற ஆப்புகளே ஏராளம் ஏராளம்னு இருக்கும்போது தானா போய் இன்னொரு ஆப்பை எதுக்கு நம்மளும் சொருவிக்கணும், வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சு இருந்திருக்கலாம். அதனாலதான் கால் வலிக்குது, தலைவலியா இருக்குது, கொஞ்சம் வயிறு சரியில்லை, யோசிச்சுட்டு சொல்றேன், கொஞ்சம் நார்மலாயிட்டா வர்றேன் அப்படின்னு கடைசி வரை மோடி கிட்ட சொல்லிக்கலாம். மக்கள்கிட்டையும் கேட்டா அதை பத்தியா நான் போவே இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ராஜதந்திரமாக, அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை அல்லவா, அந்த ஆளுமையின் திறன் திறனை பயன்படுத்தி ராஜதந்திரமாக நடந்துகிறார் அப்படின்னு தான் நீங்க பார்க்கணும்.
சரி, சித்தப்பாவை பத்தி சொல்லிட்டீங்க. சீமான் போவாரா மாட்டாரா? கம்முன்னு இருக்கிறாரு.
அண்ணன் சீமான் வந்து அவருக்கு எனக்கு தெரிஞ்சு பயணமே பிடிக்காதுன்னு நினைக்கிறேங்க. அவர் பெருசா எங்கேயுமே பயணமே போறதே கிடையாது. அவர் சென்னையில இருக்காரு, மேக்சிமம் வீட்டு வாசல்லே வச்சு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. முன்னாடி மாதிரிலாம் பயணமே போக மாட்டாரு, ஏன்னு தெரியல.
இப்பதானே தமிழ்நாடு முழுக்க சுத்தி வந்திருக்கிறாரு. இப்ப அண்ணாமலை டூர் போறதுக்கு முன்னாடி சீமான் தான் டூர் போனார். அங்க அங்க பத்திரிகையாளர் சந்திப்பு அது இதெல்லாம் நடத்தி இருந்தாரு.
பண்ணாரு, அதோட திடீர்னு மொத்தமா உள்ள போய் வீட்டுல செட்டில் ஆயிட்டாரு.
அது விஜயலட்சுமி வீரலட்சுமி விவகாரம் வந்தோடனே போய் உட்காந்துட்டாரு. அது வரைக்கும் போயிட்டு தான் இருந்தாரு.
ஆமா, நீங்க வந்தா வெளியே வந்தா சும்மா விடுறீங்களா? வந்து ஏதாவது ஒரு பேட்டியை கொடுத்தா உடனே இருக்கிற ஊர்ல இருக்க எல்லா யூடியூப் சேனலும் சேர்ந்து போட்டு கலாய்க்கிறீங்க. அப்புறம் நாங்க எப்படி வெளியே வர்றது? மனிதனுக்கு வந்து சுதந்திரம் வேணுங்க. நீங்க அந்த சுதந்திரத்தையே கொடுக்க மாட்டீங்க. உங்களை மாதிரி யூடியூப்காரன் பூரா எல்லாரும் என்ன பண்றீங்க, ஒரு கருப்பு சட்டையை போட்டுக்கிறீங்க, வந்து உட்காந்து அண்ணன் சீமான் பத்தியா இப்படி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, இதை மாத்தி சொல்லிட்டாரு, அதை மாத்தி சொல்லிட்டாருன்னு மாத்தி மாத்தி சொல்றீங்க. அவர் எவ்வளவுதாங்க ஞாபகம் வச்சு பேச முடியும்?
இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம், சிலை பிரதிஷ்டை, இது எல்லாம் தமிழ்நாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
தமிழ்நாட்டுல எல்லாம் ஒண்ணுமே நடக்காது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க மதம்னு சொன்னீங்கன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. சாமி கோயில்னு சொன்னீங்கன்னா ஏத்துப்பாங்க.
சாமி கும்பிடுறது ஒரு கட்சியா?
அதுக்குதான் ஒரு கட்சி வேணுமா அப்படின்றதுதான் நம்ம ஊர்ல கேட்க. எல்லாருமே பக்தி, பெரும்பான்மையானவர்கள் பக்திமான்கள் தான். நடைப்பயணமாகவே.
இந்தியாவிலே அதிக கோயில்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு தான்
அதுக்கு காரணம் சோழர்கள் தான். சோழர்கள் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ட்ரெடிஷன் வந்து கடைசி நாயக்க மன்னர்கள் வர கோயில் கட்டுறதுன்றது வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருந்தாங்க.
இருந்தது. இன்னொன்று ஊர்கள்லையும் கிராம கோயில்கள்ங்கிறது ஊருக்கு பத்து கோயில் இருக்குது.
ஆமா,
நீங்க சாமி கும்பிடுறதுக்குன்னு ஒரு கட்சியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, ரொம்ப காலமா நாங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
தேவையில்லை. நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வேற ஒரு செட்டப் வச்சிருக்கோம். அதனால புதுசாலாம் இன்னொன்று என்னன்னா, நம்ம ஆளுங்க வந்து புதுசா ஒரு கோயில் கட்டியிருக்கா வா அப்படின்னு சொன்னா போக மாட்டாங்க. அவங்களுக்கு ட்ரெடிஷ்னலா உள்ள கோயில்கள் தான் போவாங்களே தவிர புதுசா ஒரு கோயில் கட்டியிருக்கோம் இந்த இடத்துல வாங்க அப்படின்னா, இப்ப கூட சொன்னாங்க வேலூர் பக்கத்துல எங்கேயோ தங்க கோயில்னு ஒன்று கட்டியிருக்காங்களாம், பொற்கோயில்னு. ஏன்னா வேணா டூர் மாதிரி வேணா போயிட்டு வருவாங்களே தவிர அங்க போய் சாமி கும்பிடலாம் மக்கள் போக மாட்டாங்க. தமிழர்களை பொறுத்தவரை பக்தி இருக்கும், அந்த பக்தியோடு சேர்ந்து அந்த கோயில்களுக்கு பாரம்பரியம் இருந்தால் தான் போவாங்களே தவிர பாரம்பரியம் இல்லாமல் புதிதாக தொடங்கப்படும் கோயில்களுக்கெல்லாம் தமிழர்கள் போக மாட்டாங்க. அப்படி போறதும் அவர்களோட பழக்கமும் கிடையாது. இந்த ராமர் கோயில்ன்றது வந்து வட இந்தியால வேணா ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கலாம், தமிழ்நாட்டுல சின்ன சலசலப்பு கூட வராது அதன் மூலமாக.
மோடி சிலையை தொட்டா தீட்டாயிரும் அப்படின்னு சில சாமியார்கள், குறிப்பாக பார்ப்பன பின்னணி கொண்ட சனாதன சாமியார்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது பெரிய அளவுக்கு வருமானு நமக்கு தெரியல, ஆனாலும் எதிர்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்களை விமர்சனங்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.